ஓபிஎஸ் அதிகமா ஆடுறாரா இல்ல வந்து ரஜினி அதிகமா ஆடுறாருன்னு பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஒன்னாடுனா நல்ல ஆட்டமா இருக்கும்னு தான் நான் பாக்குறேன். அவர் ரெண்டு பேருக்கும் ஐடியாலஜி கிடையாது. ஐடியாலஜி ஃப்ரீ, ஐடியாலஜி முக்து பாரத்ல வந்து இவர்கள் ரெண்டு பேரும் வந்து தலைவர்களாக இருப்பார்கள் என்று நான் கருதுகிறேன். அந்த அடிப்படையில் கூட சந்திச்சிருக்கலாம். உங்களுக்கு என்ன ஐடியாலஜி, எனக்கு என்ன ஐடியாலஜின்னு கூட அவர்கள் வந்து பரிமாறி இருக்கலாம் என்று நான் கருதுகிறேன். அதை நான் வந்து ஒரு ஒரு அரசியல் க கட்சி தலைவனுடைய, ஒரு தலைவராக இருந்த ஒரு நபருடைய, முதலமைச்சராக இருந்த நபருடைய ஒரு டெஸ்பரேஷன் கூட நான் பார்க்கலாம். இப்போ ஓபிஎஸ் இவர் இல்லை என்றால் யாரை சந்திக்க முடியும்? ஒரு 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 நியூஸுக்காக வந்து இல்லை என்றால் ஒரு செய்தி உருவாக்க வேண்டும் என்ற அந்த அடிப்படையில் வந்து யாரை சந்திக்க முடியும் சந்திக்க முடியும் என்ற அந்த கேள்வி இருக்கு இல்லையா? ஏடிஎம்கேல எவனாச்சும் பார்ப்பானா இவரை? ஏதாச்சும் ஒரு தலைவர் இல்லை என்றால் ஒரு அமைச்சர் பாப்பா நமக்கு என்னை பொறுத்தளவு கிடையாது. அதே நேரத்துல வந்து திமுக அப்கோர்ஸ் யாரும் பார்க்க மாட்டாங்க. அது முதலமைச்சர் வேணா போய் பார்க்கலாம். நீங்க ஏதாச்சும் நிவாரணம் இல்லை என்றால் என் தொகுதிக்கு என்னுடைய.